திருச்சி மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளி வாகனங்களுக்கான சிறப்பு ஆய்வு முகாம் திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப்குமார் தலைமையில் வட்டார போக்குவரத்து ஆய்வாளர்கள் பள்ளி, கல்லூரி பஸ் வேன்களை சோதனை செய்தனர். பள்ளி வாகனங்கள் எப்படி இயங்க வேண்டும், மாணவ மாணவிகளை எப்படி ஏற்றி இறக்க வேண்டும் என்ற ஆலோசனையை அனைத்து ஓட்டுநர்களுக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் வழங்கினார்கள். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசும்போது.
தொடர்ந்து உங்களுக்கு ஓட்டக்கூடிய சில நிபந்தனைகள், சில கண்டிஷன்ஸ் போட்டு உங்களால் ஓட்ட வைக்கணுங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் கூட உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நேரத்தில் மட்டும்தான் நீங்கள் வந்து அந்த வாகனத்தை வந்து இயக்க வேண்டும். கூடுதலாக உங்களை வந்து வாகனம் இயக்க தெரிவித்தால் இமீடியட்டாக வந்து நீங்கள் அந்த ஆர்டிஓக்கு, நீங்கள் அந்த பள்ளியை சார்ந்த நிர்வாகத்தின் மேல் நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட்டாக கூட அந்த ஆர்டிஓ கிட்ட கொடுக்கலாம். ஸோ அதில் எந்த ஒரு விஷயமும் மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் மிக முக்கியமாக இந்த விபத்து நடக்கும் பொழுது பதட்டம் இல்லாமல் முதல்ல நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம மேலே ஏதோ தவறு நடந்துருச்சு, நம்ம ஓட்டுனதுனால தவறு நடந்துருச்சு அப்படிங்கிற அந்த எண்ணம் தான் நம்ம ஓட்டத்துல இருக்கும். நம்மளை ஏதாவது தண்டிச்சிருவாங்களோ, நம்மளை ஏதாச்சும் இது பண்ணிடுவாங்களோ அப்படின்ட்டு என்ன பண்ணுவோம்னா, பதட்டத்துல அவர்களை வந்து விபத்துக்குள்ளானவர்களை வந்து காப்பாத்துறோங்கிற பேர்ல வந்து அவர்களுக்கு கூடுதலாக வலியையும் கூடுதலாக அந்த இழப்பையும் ஏற்படுத்த நேரிடும். இப்போ ஒன் not எயிட்ல அவங்க சொன்னாங்க, முதுகெலும்பு, இப்போ ஒரு ஆக்சிடென்ட் ஆகி ஒருத்தர் ரோட்ல இருக்காரு அப்படின்னா முதுகெலும்பு உடஞ்சிருக்கா, கையெலும்பு உடஞ்சிருக்கா, கால் எலும்பு உடஞ்சிருக்கா நம்ம பாக்குறது இல்லை. உடனே நம்ம என்ன பண்ணுவோம், அவங்கள தூக்கி உட்கார வச்சு தண்ணி கொடுப்போம். அவர் ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து தூக்குவாங்க. ஸோ இது போன்ற விஷயங்கள் வந்து பண்ணக்கூடாது. முதல்ல அவர்களுக்கு வந்து காதுல இருந்து ரத்தம் வருதா, மூக்குல இருந்து ரத்தம் வருதா அப்படிங்கிறத பாருங்க. ஸ்பைன் வந்து உடஞ்சிருக்கா, அவர்களிடம் வந்து கான்சியஸா இருக்காங்களா, சுயநினைவோடு இருக்கிறாங்களா, சுயநினைவு இல்லாமல் இருக்கிறார்களா. சுயநினைவோடு இருக்கும் பட்சத்துல நம்ம என்னென்ன வழிமுறைகளை நாம் பின்பற்ற வேண்டும். சுயநினைவற்று அவர்கள் வந்து விபத்துக்குள்ளானவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களை நாம் எந்தெந்த வழிமுறைகளில் நாம் அவர்களை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகணும். ஸோ ஒன் not eight நம்ம கால் பண்றோம். கால் பண்ணி ஒரு ஐந்து நிமிடத்திற்குள்ளார அவங்க ஒன் not eight வரும். அந்த வர நேரம் இடைப்பட்ட காலம் வந்து கோல்டன் அவர் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒன் not eight ambulance வந்துருச்சு அப்படின்னா அவங்க எல்லாருமே வந்து ட்ரெயின்டு ப்ரொஃபஷனல்ஸ். ஸோ அவங்களுக்கு தெரியும் எந்த இடத்துல அடிபட்டிருக்கு, அவங்களுக்கு எப்படிப்பட்ட மருத்துவத்தை நாம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது ட்ரெயின்டு ப்ரொஃபஷனல்ஸ் அவங்களுக்கு தெரியும். ஆனால் அவரை விபத்துக்குள்ளான நேரத்திலிருந்து நூற்றி எட்டு வருவதற்கு முன்னாடி அந்த ஒரு கோல்டன் ஹவர்னு சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் பண்ணக்கூடிய சில சில தவறுகள்னால அவருடைய உயிரையே வந்து இழக்கக்கூடிய நிகழ்வு கூட வந்து நடக்கலாம். ஸோ அதனால அந்த ஒரு கோல்டன் ஹவரில் உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் வந்து இது போன்ற நிகழ்ச்சிகள். நம்ம ஒரு ஒரு ஆய்வு மட்டும் பண்ணிட்டு போயிடாம உங்களுக்கும் அதை வந்து உங்களை பொறுப்பு, சமூகம் சார்ந்த பொறுப்பு உங்களுக்கும் இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த ஆய்வை வந்து ஒரு ஒரு ஜஸ்ட் ஒரு ட்ரையல் மாதிரி அவங்களுக்கு எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத எடுத்து காட்டுறதுக்காகவும் இந்த ஆய்வை வந்து நம்ம பயன்படுத்திக்கிறோம். ஸோ ஓட்டுநர்கள் நீங்கள் உங்களுடைய பேருந்தை இயக்குவதற்கு அனைத்து விஷயங்களும் எஸ்ஓபி இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ எமர்ஜென்சி எக்ஸிட்ல போய் பார்த்தோம்னா எது எமர்ஜென்சி எக்ஸிட்னே அந்த பஸ்ஸில் தெரியல, ஒரு ஸ்டிக்கர் இல்லை. இப்போ எமர்ஜென்சி எக்ஸிட்டை ஓப்பன் பண்ணுறதுக்கே நம்ம அவ்வளோ கஷ்டப்படும். ஒரு நமக்கு தெரிந்த ஒரு விஷயம், நம்ம ஆண்டுதோறும் நம்ம பார்க்கக்கூடிய, தினந்தோறும் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், நமக்கே வந்து எமர்ஜென்சி எக்ஸிட்டை ஓப்பன் பண்ணுறதுக்கு கஷ்டமா இருக்குன்னா அந்த பஸ்ஸில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எப்படி தெரியும்? ஸோ எமர்ஜென்சி எக்ஸிட் அப்படிங்கிறது வந்து அழகாக ஒரு ஸ்டிக்கர் ஆர்டிஓ வந்து எல்லா பஸ்லையும் என்ஷூர் பண்ணணும். டேக் அ பிக்சர். எந்த சைடில் ஒரு நாப் இருக்கு அப்படின்னா எந்த சைடில் திருப்பணும், கிளாக் வைஸ்ல திருப்பணுமா ஆன்டி கிளாக் வைஸ்ல திருப்பணுமா அப்படிங்கிற அந்த ஆரோ மார்க் போட்டிருக்கணும். அதே மாதிரி எமர்ஜென்சி எக்ஸிட் இருக்கிற இடத்துல அந்த ஹேமர் சுத்தியல் வந்து உடைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கணும். நீங்க நாங்க இங்க சொல்றத வந்து ரெகுலரா உங்க அங்க பஸ்ல பயணிக்கக்கூடிய மாணவர்களுக்கிடம் இதை கொண்டு போய் சேரணும். ஏன்னா ஏதாச்சும் ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்னா முதலில் அவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் ரெஸ்கியூ பண்ண போறது அந்தந்த சக மாணவர்கள் தான். ஸோ இங்க நடக்கக்கூடிய விஷயங்களை ரொட்டீனா உங்க பஸ்ல யார் யார் வராங்களோ அவர்களிடம் நீங்கள் தெரிவிக்கணும். எமர்ஜென்சி எக்ஸிட் இங்க இருக்கு, எமர்ஜென்சி எக்ஸிட் இப்படி ஓப்பன் பண்ணணும் இன் கேஸ் ஆஃப் எமர்ஜென்சி. பின்னாடி ஆள் நின்னாங்கன்னா நமக்கு கேமரால தெரியும். நீங்க டிரைவர் வந்து ரிவர்ஸ் கியர் போட்டு பின்னாடி கேமரால ஆள் இருக்காங்கன்னு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மாணவர்களும் கிட்ட சொல்லிட்டீங்கன்னா அவங்களும் அதை சேர்ந்து பார்ப்பாங்க. ஃப்ரண்ட்ல உட்காந்துட்டு இருக்க ஒரு ரெண்டு மூணு மாணவர்கள் வந்து அவங்க பார்த்து சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ படியில வந்து மாணவர்கள் வந்து ஏறும் பொழுது அந்த பஸ்ஸோட டோரை க்ளோஸ் பண்ணும் பொழுது தான் க்ளோஸ் பண்ணிட்டு தான் வந்து வண்டி எடுக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து மாணவர்களுக்கும் நம்ம வந்து சொல்ல முடியும். நம்ம வந்து எல்லா மாணவர்களுக்கும் நம்ம கூட்டம் போட்டு சொல்ல முடியாது. ஆனா ஓட்டுநர்கள் நீங்க வந்து உங்களுடைய பேருந்துல பயணிக்கக்கூடிய குழந்தைகளிடம் இந்த கருத்துக்களை வந்து கொண்டு போய் சேர்க்கலாம். அதே மாதிரி சில எஃப்சிஸ் முடிஞ்ச சில வண்டிகள்லாம் இருக்கு, அதெல்லாம் உடனடியாக வந்து நம்ம எஃப்சி அப்ளை பண்ணணும். எமர்ஜென்சி எக்ஸிட்ஸ் ப்ராப்பராக டிஸ்பிளே பண்ணணும். பஸ்ல இருக்கக்கூடிய செயல்படக்கூடிய அந்த ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர்ஸ் வந்து வேலிடான எக்ஸ்பைரி டேட்டுக்கு உள்ளார இருக்கக்கூடிய ஃபயர் எக்ஸ்டிங்யூஷராக இருக்கணும். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் எய்டு கிட் அப்படின்னா என்னென்ன பொருட்கள் ஃபர்ஸ்ட் எய்டு கிட்ல இருக்கணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இருக்கு. அந்த செக்லிஸ்டோட இருக்கும். செக்லிஸ்டோட வந்து நீங்க ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ்குள்ளார நீங்க அதை வச்சிருக்கணும். ஸோ இது எல்லாமே வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக எடுத்து பார்க்கணும். எப்பவுமே வந்து ஒரு டிசாஸ்டரோ ஒரு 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 விபத்தோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்க்காத நேரத்துல தான் நடக்கும். எதிர்பார்க்காத நேரத்துல எதிர்பார்க்காத விஷயங்கள் நடந்தாலும் கூட அதை வந்து எப்படி எதிர்கொள்வது அப்படிங்கிறத வந்து நம்ம கத்துக்கணும். அதுக்காக தான் இந்த training. I wish you all the very best. So எல்லாருமே வந்து எந்த ஒரு ஆக்சிடென்ட்ஸுமே இல்லாமல் சேஃபாக வந்து பயணிங்க, சேஃபாக ஓட்டுங்க. ப்ராப்பராக கான்ஷியஸாக நீங்கள் ஓட்டும் பட்சத்தில் நிச்சயமாக வந்து எந்த ஒரு விபத்தும் நம்மளுடைய மாவட்டத்தில் நடைபெறாமல் பள்ளி மற்றும் கல்லூரிகளில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் எந்த ஒரு விபத்தும் அசம்பாவிதமும் ஏற்படாத வண்ணம் அடுத்த ஓராண்டு காலம் வந்து மிக சிறப்பாக வந்து நீங்கள் உங்களுடைய பேருந்துகளை இயக்க வேண்டும் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.